அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற வாரத்தில் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நடைபெற இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வி ஆண்டிற்கான எண்ணும் எழுத்து பயிற்சி நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சிக்கு தேவையான ஒரு அற்புதமான செயல்பாடு, ஒரு ஆக்டிவிட்டி, அனைத்து பாடத்திற்கும் பொருத்தமான ஒரு ஆக்டிவிட்டி மிகவும் சிறப்பாக இருக்கும். மாநில கருத்தாளர்கள், மாவட்ட கருத்தாளர்கள் மற்றும் ஒன்றிய கருத்தாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த ஆக்டிவிட்டி நிச்சயமாக பயன்படும். வகுப்பறையில் செய்தால் நிச்சயமாக இது மாணவர்களுக்கு ஒரு கல்வியில் ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டியாகத்தான் இது இருக்கும். அதாவது இந்த ஆக்டிவிட்டியை நாம் எப்படி செய்யலாம் என்று பார்த்தால், இதோ இங்கே பாருங்கள். இங்கே மாணவர்கள், உன் பேர் என்ன பேருப்பா? முகேந்திரன். அவரிடம் ஆறு கப்பு இருக்கிறது. உங்கள் பேர்? நூருல் சமீரா. அவர்களிடம் ஆறு கப்பு இருக்கிறது. இந்த ஆறு கப்புக்கு உள்ள ஒவ்வொரு எழுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அதை என்ன எழுத்து அப்படின்னு கண்டுபிடிச்சு அவர்கள் எழுத வேண்டும். கண்டுபிடித்து ஆறு லெட்டரும் சேர்ந்து என்ன வேர்டு உருவாகிறது அந்த வேர்டை அவர்கள் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த கப்புக்கு மேலே ஒரு கோழி குண்டு இருக்குது. அந்த கோழி குண்டை கீழே விழாமல் பாஸ் பண்ண வேண்டும். அப்படி யார் சரியாக பாஸ் பண்ணி அந்த லெட்டரை கண்டுபிடிச்சி அந்த வேர்டை சொல்கிறாங்களோ அவர்கள் தான் வின்னர். இது ஒரு அற்புதமான ஆக்டிவிட்டி. பாருங்கள், பயிற்சியில் நம்ம டீச்சர்ஸ் அனைவரும் இதை செய்து பார்க்கலாம். நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள ஆக்டிவிட்டியாக தான் இருக்கும். வாங்க, இந்த ஆக்டிவிட்டியை இப்போது நம்ம பசங்க செய்ய போகிறாங்க. எல்லாரும் சத்தமாக ஒரு கிளாப் பண்ணுங்க, பாராட்டுங்க. Very good, super. Stop பண்ணுங்க. இப்போ இவங்க செய்ய போகிறாங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த கேம் புரிஞ்சுதா? ஆக்டிவிட்டி செய்ய தயாரா? ஓகே, இப்படி பண்ணுங்க. நீங்கள் தயார் தானே? Ready, one two three start. Start பண்ணலாம். கப்பு கீழே விழக்கூடாது, கோழிக்குண்டு கீழே விழக்கூடாது. Very good. அது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சி எழுதுங்க. இவர் எஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவங்க F. Ah, very good. Next, late பண்ணக்கூடாது. லேட் பண்ணால் அவன் வின் பண்ணிடுவாங்க. ஆ, இவர்கள் என்ன எழுத்து? கப்புக்கு ஹெச், இவங்க ஏ. சூப்பர், ரெண்டு சேமா வராங்க. அடுத்து அடுத்து கப் கோழி குண்டு கீழே விழுந்துடக்கூடாது. Very good. என்ன எழுத்து? M O. Very good. I. நீங்க ரெண்டாவது எழுத்து என்ன கண்டுபிடிச்சீங்க? ஓ. ஆ, கண்டுபிடிச்சி எழுதுங்க. லாஸ்ட் என்ன இருக்கு? ஆ, போடுங்க. ஆ, ஒய் போடுறது போல என்ன போட்டிருக்கீங்க? ஆ, என்ன என்ன வேர்டு? ஃபேமிலி. நீ என்ன வேர்டு கண்டுபிடிச்சிருக்க? கண்டுபிடிக்கல, சீக்கிரம் கண்டுபிடிங்க. அப்போ நூறுல் சமீரா தான் என்ன செஞ்சிருக்காங்க? வெற்றி பெற்றிருக்காங்க. நூறுல் சமீரா கண்டுபிடிச்ச வேர்டு என்ன வேர்டு? ஃபேமிலி. நீ என்ன வேர்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க? சீக்கிரம் படிச்சு காமிங்க எல்லாத்துக்கும். என்னது? ஸ்கூல். இரண்டு பேருமே என்ன செஞ்சிருக்காங்க? சரியாக கண்டுபிடிச்சு இந்த ஆக்டிவிட்டி செஞ்சிருக்காங்க. இரண்டு பேருக்கும் ஒரு பலத்த கை தட்டுங்க பார்க்கலாம்.